வெறுப்பா இருக்கு. இன்னைக்கு காலேஜுக்கு போகணும்னு நினைச்சாலே தொடர்ந்து காலேஜுக்கு போகும்போதுன்னா தெரியாது, இன்னும் நாலு நாள் தான் இருக்கு, மூணு நாள் தான் இருக்கு, ரெண்டு நாள் தான் இருக்கு, இன்னும் காலேஜ் ஒரு நாள் தான் இருக்குன்னு அப்படியே கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணியே நாளும் ஓடிடும். இந்த ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து லீவ் விட்டுட்டு மறுபடியும் என்னமோ ஸ்கூலுக்கு காலேஜுக்குலாம் போனோம்னா என்னமோ ஜெயிலுக்கு போகணுன்ற மாதிரி ஃபீலிங்காக இருக்கு. ஒருவேளை நமக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை எல்லாருக்குமே அப்படிதான் இருக்குமான்னு தெரியலையே. சே, கடுப்பா இருக்கு. லைஃபே வெறுப்பா போகுது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இல்லை. வாழ்க்கையே இப்படி போனா எப்படி? சரி, எல்லாம் தலை எழுத்து. எல்லாம் ஸ்கூல் முடிச்சப்புறம் ஜாலியாக இருக்கலாம், காலேஜ் போய் இங்காவ காலேஜ் போயிட்டு அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கும்னு பார்த்தா காலேஜுக்கு போனப்புறம் காலேஜ் முடிச்சப்புறம் ஜாலியாக இருக்கலாங்காவ. இப்படி சொல்லி சொல்லியே சாவர வரைக்கும் நம்ம ஜாலியாக இருக்க முடியாது போல இருக்கு. ஏடா குமரி, நீ இன்னுமா பெருக்கிக்கிட்டு இருக்க? என்னம்மா பிரச்சனை உனக்கு? விடிஞ்சதுல இருந்து ஊழாங்கனங்க குத்தச்சுக்கிட்டே இரு. முத்தத்தை உனக்கு பெருக்கிறதுக்கு இவ்வளவு நேரமாக்கோ? சீக்கிரமா அள்ளி போட்டுட்டு வேலையை பாருல. அதெல்லாம் எனக்கு தெரியுமா, போ போ, அப்ப நீ உன் வேலையை பாரு. ஏடா, அது எல்லாம் வேப்ப முத்து, அது அந்த சாக்குல அள்ளி போட்டு வழக்கம் போல குப்பை தொட்டில அள்ளி போட்டுறாத. வேற குப்பை கூட சேர்த்து அந்த ஆள கடாப்படியில அள்ளி கொண்டு போய் வேற ஓரக்குழியில கொட்டி விடாத சொல்லிட்டேன். தோலை உரிச்சு போடுவேன் அம்மா. ஐயோ, எனக்கு தெரியுமா, நான் அந்த சாக்குல தான் கொட்டுறதுக்காண்டி எல்லாத்தையும் பரப்பி மேல உள்ள பெரிய குப்பையெல்லாம் செடி குப்பையெல்லாம் எடுத்து தனியா வச்சுட்டு இந்த வேப்பம்பழம் இருக்கிறதெல்லாம் மட்டும் தனியா போட்டு வச்சிருக்கேன். இனிமே அதை எடுத்து சாக்குல போட்டு வச்சிருவேன். அந்த அளவுக்குலாம் எனக்கு மூளை வேலை செய்யாம இல்ல. அப்பனா சும்மா இப்படி குத்தச்சிட்டு இருக்கிறதுக்கு பதிலா கொஞ்சம் அதுல நாலு கொட்டையை பறக்கலாம்ல. தனியா முத்து இருக்கிறத மட்டும் தனியா பறக்கணும்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்ல. எந்த வேலையிலயும் ஒரு கூறு கிடையாது அம்மா அந்த பிள்ளைகளு. இதை பறக்கிட்டு இருந்தா நான் அப்புறம் எப்படி காலேஜுக்கு கிளம்புவேன்? இப்ப காலங்காத்துல உட்கார்ந்துக்கிட்டு இதை பறக்கிட்டு இருக்க சொல்றியோ? நான் காலையில அங்க ஒரு பிளாப்பட்டிக்கு முத்து பறக்கி வச்சிருக்கேன், மீதி கிடக்குறது பழம் தான். அதை கூட உனக்கு பறக்கி எடுத்து வைக்க முடியல தனியா. நானே உங்களுக்கு இன்னைக்கு லீவை போட்டுட்டு அங்க பக்கத்து தோட்டத்துல எல்லாம் ஏகப்பட்ட முத்து கிடக்குது. அவ்வளவு குருவியும் நல்லா பீச்சு போட்டு வச்சிருக்குது, நல்லா கொறிச்சு கொறிச்சு போட்டு வச்சிருக்கு நிறைய. இது அந்த முத்தெல்லாம் நல்லா வெள்ளை வெள்ளையரு முத்து போல கிடக்கு. அவ்வளத்தையும் பறக்கிறதுக்கு உங்களோட கூட்டிட்டு போனாதான் முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் நானே. சரி, இன்னைக்கு பள்ளிக்கூடம் ஆகி போச்சா, சரி போயிட்டு வந்துட்டு போட்டுன்னு விட்டேன்னா ரொம்ப பண்ணியால. உன் கூட காடு மேடெல்லாம் அலைஞ்சு அதை பறக்கிறதுக்கு நான் காலேஜுக்கே போயிருவேன். ஆமாடா, நீ சொல்லுவா, நீ சொல்லாண்டா. என்ன விலை போகுது தெரியுமா வேப்ப முத்து? நல்ல காசு. நாங்கள் எல்லாம் முன்னாடி பறக்கும்போது அஞ்சு பிசாக்கும் பத்து பிசாக்கும் பறக்கி பறக்கி போட்டுட்டு கிடப்போம் கிலோ கணக்குல. இப்போ ஒரு கிலோ முத்தே நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்குறானுவன். இப்ப அதுக்கு என்னைய என்ன பண்ணணுங்க? நீ ஒண்ணும் பண்ணாண்டாமா, அந்த சாக்குல அள்ளி போட்டு வை, நான் பாத்துக்கிடுறேன் அப்புறம். எம்மா வேப்ப முத்து பறக்கிறதுக்கு நல்லா ஜாலியா இருக்கும் பே. அங்க நிறைய கிடக்குது தோட்டத்துல. ஆமா சந்தியா, அப்புறம் லீவ் இன்னைக்கு வாங்க, அவ்வளோ போய் பறக்கிட்டு வருவோம் என்ன? அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் அப்பப்போ போற நேரம்லாம் மடிக்கல போட்டு பறக்கி பறக்கி அங்க போட்டு வச்சிருக்கேன். தோட்டத்துலயும் கொஞ்சம் கிடக்கு.
வேற யாரும் பறக்கிறதுக்குள்ள நம்ம போய் பறக்கணும், அதான் நினைச்சுக்கிட்டே இருக்கேன். முன்னாடிலாம் போட்டி போட்டு பறக்குவோம். ஆள் ஆளுக்கு இவ்வளவு கிலோ சேர்த்தனா பத்து ரூபா தரேன் பதினஞ்சு ரூபா தரேன்னு அம்மா தருவா. அது மாதிரி இப்ப தருவியாம்மா? அவ என்னைக்கு இப்ப பத்து ரூபா பதினஞ்சு ரூபாலாம் தந்தா, எனக்கெல்லாம் ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா தான் தந்திருக்கா. அப்ப உனக்கு மட்டும் பத்து பதினஞ்சு ரூபாலாம் தந்திருக்காளோ? அவ இப்படிதான் என்னத்தையாவது உளறிட்டு அடப்பா. நீ இந்த தடவை லீவுல வந்து பறக்கிதாங்கடே, உங்களுக்கு ஆளுக்கு நூறு நூறு ரூபா தந்துருவேன். ஆனா அதுக்கேற்ற மாதிரி நிறைய பறக்கணும். சும்மா ஒரு கிலோ பறக்கிட்டு அதுக்கு நூறு ரூபா கேட்டியல்னா தர மாட்டேன் அம்மா. ஆ சரிம்மா, நான் வாரேன். உன்னையும் தோட்டத்துக்கு கூட்டு போக பயமா தான் இருக்கு. சரி பாப்போம். அதுக்கிடையில இந்த கோயிலுக்கு போய் உனக்கு ஒரு கயிறை கட்டணும் பத்துக்க. அதுக்கப்புறம் தான் உன்னையும் வெளியே எங்கேனாலும் கூட்டு போகணும். ஆமா, எல்லாரும் எனக்கு பேய் பிடிச்சி பேய் பிடிச்சுங்காவ, எனக்கு என்ன பேய் பிடிச்சி? சரி சரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீ போய் காலேஜுக்கு நேரம் ஆகுதுல்ல, கிளம்பு. அடுப்புல சோறு வடிக்கிறதுக்கு வடி வச்ச வெந்துட்டா என்னன்னு பாரு. அதை மட்டும் வடிச்சு மட்டும் விட்டுரு என்ன. நான் அந்த பருப்பு குக்கர்ல போட்டு வச்சிருந்தேன், அது விசில் வந்து கிடக்கும். அதை நான் வந்து கடைஞ்சி தாளிச்சு போட்டு தந்துருவேன் காலேஜுக்கு. கொழுக்கட்டை கிழக்கட்டெல்லாம் நிறைய கிடக்கு, பழங்களெல்லாம் கிடக்கு. திங்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ காலேஜுக்கு எடுத்துட்டு போலியன்னா போயிட்டாங்க. அந்த ஆளை கிடந்தவளும் கொசு அடைஞ்சிட்டு அடக்கும். ஆ சரிம்மா. ஏலா, நீ ஊழாங்கனாங்க குத்தச்சிட்டே இல்லாம சீக்கிரமா வேலையை பாரு. அங்க அடுத்த ரவுண்டுக்கு எனக்கு தண்ணிக்கே வந்திருக்கா. நான் உங்கள்கிட்ட குறை கொடுத்துக்கிட்டு இங்கே நிக்கேன். போ போ, போய் தண்ணி எடு. வேற தண்ணி இல்லைன்னா அதுக்கும் எங்களை வேலை வாங்காத. சீக்கிரம் சீக்கிரம் பா சோனி. இன்னும் பல்லு விளக்குனியா இல்லையா நீ? ஊத்தனாரி நீ மூடு, எல்லாம் எங்களுக்கு தெரியும். எம்மா இங்க பாருமா, இங்க ஒருத்தி மூடு கீடுன்னு தப்பு தப்பா பேசிட்டு இருக்கா. வந்தனா உதட்ட இழுத்து வச்சு தச்சு விடுவேன்னு சொல்ல அவள. என்ன சோனி கேட்டுச்சா? அம்மா உதட்டை இழுத்து வச்சு தச்சு விடுவாளாம். சிப்ப ஓடி, நான் காலேஜுக்கு கிளம்ப போறேன். எந்த துணி உடுக்க இன்னைக்கு? ஆ, ஒரு மாம்பழ கலர் சுடிதார் இருக்கும். ஆ, அதுக்கு சாலு. இவ சோனி, உன்கிட்ட இருக்க எல்லா கலர் சால் ஒன்று நான் எடுத்துக்கிடுறேன் என்ன? இப்ப சந்தியா குந்தாணி, என் சால்ல கைய வச்சேன்னா கைய வெட்டி விடுவாம்மா. ஆ, எதுக்கு போய் கும்மி அடிச்ச? என்ன பேச்சுங்க அது பொம்பளை பிள்ளைக்கு? இப்படி பேசணும்னா போற இடத்துல என்ன பிள்ளை லட்சணத்துல வளர்த்து வச்சிருக்கானு தானே கேட்பவ என்னைய. ஒண்ணு யாரும் போய் இப்ப கேட்கா, ஒண்ணு யாரும் ஒண்ணும் கேட்காண்டாவ, போய் தொலை நீ. சும்மா சும்மா என்னைய நொட்டு நொட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருங்க எல்லாரும். ஆமாடா, ஒரு நாள் நான் போய் சேர்ந்துருவேன். அப்பதான் தெரியும் உங்களுக்கு ஏன் அருமை என்னன்னு. இது வரைக்கும் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பிய. இருங்க இருங்க, நான் இருக்க வரைக்கும் உங்களுக்கு ஏன் அருமை தெரியாது. ஐயோ, காத்துல ரத்தமே வந்துரம்மாய் வந்த பாட்டை பாடி பாடி. ஒருவேளை நம்மள குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்துட்டு வந்திருப்பாங்களோ. பல நேரத்துல எனக்கு இந்த சந்தேகம் வருது, இந்த வீட்டுல தான் நம்ம பிறந்தோமா இல்ல வேற எங்கேயும் குப்பை தொட்டில இருந்து தான் எடுத்துட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. நம்மள அந்த மாதிரி தான் நடத்துறாங்க. நம்ம மேல ஒருத்தருக்கும் இங்க பாசமே கிடையாது. ஏதோ இந்த சோனி மனதைரியமான ஆளுங்கிறதுனால இவங்களெல்லாம் ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறேன். இல்லாட்டி வேற யாராவது இருந்தா என்ன ஆகுறது?
परदेसिया है तेरे जब से।
எப்ப சோடாபுட்டி, யாரத பரதேசி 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 நீ டடக்க. வேற யாரா? உன்னையே தான். ஆ, எதுக்கு அடிச்ச கிறுக்கா? வேற சும்மா போறவன பார்த்து பரதேசினா அடிக்காம வேற உன்னைய கொஞ்சமா செய்வாவ? சுவாடா புட்டி. பரதேசி பரதேசினா அவ்வளவுதான், வாயை கிழிச்சு விடுவேன் அம்மா. அந்த கிறுக்கு கூமுட்டை, இங்க பாருல, நான் போன்ல பாட்டு கேட்டுட்டு இருந்தேல கிறுக்கா. அட பரதேசி இல்லாம பாட்டு எழுதுறாங்க. இது ஹிந்தி பாட்டுல பைத்தியக்காரா. தேவையில்லாம என் மண்டையில இப்ப நீ அடிச்சிட்டல. என்கிட்ட இப்ப நீ அடி வாங்கலாம் ஐயா, உன்னைய நான் இப்ப கொன்றுவேன் பாத்துக்க. இவ சோடா புட்டி, உனக்கு தான் ஹிந்தி தெரியாதா? வேற என்னத்துக்கு இந்த பாட்டெல்லாம் நீ கேட்டுக்கிட்டு இருக்க? அது ஏன் இஷ்டம்ல, நான் என்ன பாட்டு வேணாலும் கேட்பேன். உனக்கு என்ன வந்துச்சு? உன்னை இன்னைக்கு நான் அடிக்காம விட மாட்டேன் பாரு. ஐயோ சோடா புட்டி விளக்கு மாத்த தூக்குறாளே. எல்லை சதீஷ் எஸ்கேப் ஆயிரு. இந்த பக்கத்துல ஓடி ஓடி இந்த பக்கமா வீட்டுக்குள்ள ஓடிரணும். எங்கல ஓடுற? நில்லுல. இன்னைக்கு எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் பாரு. சும்மா இருக்கவள நோண்டிட்டா போற. இந்த வார இரு. ஏதோ சோடா புட்டி ஏதோ தெரியாம நடந்த சம்பவம், இதுக்கெல்லாம் போட்டு என்னைய அடிக்காத சொல்லிட்டேன். அம்மா அதை விளக்கு மாத்த எடுத்து ஆம்பளை பையனை துரத்துறதெல்லாம் நல்லதில்ல பாத்துக்க. இன்னைக்கு நீ என்கிட்ட செத்தல. நீ வீட்டை சுத்தி சுத்தி எத்தனை முறை ஓடுனாலும் நான் உன்னைய சும்மா விட மாட்டேன்ல. எம்மா தாய் குலமே, தயவு செய்து என்னைய காப்பாத்து. உன் புள்ள உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. தயவு செய்து வந்து என்னைய காப்பாத்து. இங்க ஒரு ராட்சசி என்னைய கொல்ல பாக்கா, தயவு செய்து என்னைய காப்பாத்துமா. ராட்சசி எப்படி துரத்திட்டு வரான்னு பாரு. சோடா புட்டி அன்னை பாவம்லா, விட்டுறலாம் என்னைய. நீ எப்படி என் மண்டையில கொட்டுனியோ அதே மாதிரி ஒரே ஒரு கொட்டு என்கிட்ட நீ வாங்கிரு. அப்பன்னா நான் உன்னைய விட்டுடுறேன். இவ எவ நீ வேகமா கொட்டு பாபா, வலிக்கும், மண்டெல்லாம் புடச்சிக்கும். அப்ப என் மண்டையில கொட்டும் போது மட்டும் எனக்கு என்ன இனிக்கவா செஞ்சிருக்கும்? எனக்கு அதே மாதிரி தானே இருந்திருக்கும். என்னை இடிக்கும் போது மட்டும் உனக்கு நல்லா இருந்துச்சா? இப்ப நீ என்கிட்ட அதே மாதிரி ஒரு கொட்டு வாங்கு, இல்லைன்னா விளக்கு மாத்தால நாளைக்கு சாத்து வாங்கு. எவ எவ விளக்கு மாத்தாலெல்லாம் அடிக்காதவ. அது இந்த விளக்கு மாற எங்கெல்லாம் யூஸ் பண்ணியலோ? பாத்ரூமுக்கு தானே யூஸ் பண்ணுவீங்க? ஆமாடா, கக்கூசு ஓட்டக்குள்ளலாம் இதை விட்டுதாம்ல அம்மா கழுவுவா. இங்க என்ன சத்தம்? அட வா வா தாய் குலமே, நல்ல நேரத்துல வந்து என்னைய காப்பாத்த வந்த. எல்லாம் என்னது இது பூமாரி? ஆம்பளை பையனை நெஞ்சு மேல ஏறி மிச்சிட்டு நிக்கிய என்ன? விளக்கு மாத்த எடுத்துக்கிட்டு உன் பிள்ளை என்ன பண்ணணும்னு கேளு முத அவன்கிட்ட. எம்மா எம்மா நான் ஒண்ணுமே பண்ணலாமா? வெளிய அங்க அவ குப்பை அள்ளிக்கிட்டு இருந்தாமா, அந்த என்னெல்லாம் பண்றான்னு சும்மா தலையில ஒரு தட்டு தட்டுனேம்மா. அதுக்கு போய் விளக்கு மாத்த எடுத்துக்கிட்டு என்னைய அடிக்க வராமா. இது பாத்ரூம் கழுவுற விளக்கு மாறு தானே? உனக்கு பாத்ரூம் கழுவ வேற விளக்கு மாறே கிடைக்கலையா? அதான் எல்லா இடத்துலயும் பெருக்குவியா நீ? தோட்டத்துல எவ்வளவு மரம் இருக்கு, நாலு விளக்கு மாறு பின்னி போட மாட்டியா நீ? இல்ல, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாததுல. பாத்ரூமுக்கு யார் இப்பெல்லாம் விளக்கு மாறு யூஸ் பண்ணி? அதுக்கு வேற பிரஷ் தானே கிடக்கு. இது வெளியே முத்தம் தூக்குற விளக்கு மாறு தான். அப்படியா?
ஐயா முத்தம் துக்க வழக்கு மாதிரி தானே, பாத்ரூம் கழுவுறதுனால அடி வாங்க வேண்டி இருக்குமோன்னு நினைச்சிட்டேன். சரி, இவெல்லாம் இவட்ட இருந்து முத என்னைய காப்பாத்து. பூமாரி, அவன் மேல இருந்து காலை எடுல. என்ன பழக்கம் இது? பொம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பையன் நெஞ்சில ஏறி மீக்க பழக்கம். இப்படிதானே உன் புருஷனைய பண்ணி தூக்கி போட்டு மிதிப்பா? இந்த மாதிரி பண்ணானா அவனையும் தூக்கி போட்டு தான் மிதிப்பேன், அதுல என்ன சந்தேகம்? இவகிட்ட மாட்டிக்கிட்டு எவன் படாத பாடு பட போறானோ தெரியலையே. கடவுளே, அவனை நீ தான் காப்பாத்தணும். ஏன்னா அவனு மேல இருந்து முத கால் எடுன்னு சொன்னேன். அவனை ஒரே ஒரு கொட்டு என்கிட்ட அவன் கொட்டுன மாதிரி வாங்கிக்கிட்ட சொல்லு, அப்பனா அவனை நான் விட்டுறேன். இவ பதிலுக்கு பதிலு திருப்பி அடிக்கலன்னா சும்மா இருக்காண்டா. இல்ல நீ ஏன் அவளை போய் நோண்டிக்கிட்டு இருந்த? ஏமா நான் விளையாட்டா ஏதோ தெரியாம பண்ணிட்டேம்மா. அந்த சோடா புட்டி அதுக்கு இப்படி விளக்கு பார்த்து தூக்கிட்டு வருவான்னு நான் என்ன கனவா கண்டேன்? நான் பாட்டுக்கு சிவனேன்னு அங்க குப்பையெல்லாம் பெருக்கிட்டு நான் அந்த வேப்ப முத்தெல்லாம் பறக்கிக்கிட்டு இருந்தேன். நான் உருப்படியா ஒரு வேலை செய்ய உன்னை மதியால ஊதாரியா சுத்திக்கிட்டு இருக்கேன். எப்ப எப்ப சோடா புட்டி காலை கடனை முடிச்சிட்டு வந்தேன். போய் கக்கூசுக்கு போய் காலை கழுவ விடு. சீ, நாத்தம் பிடிச்சவன் தூரபல. ஏம்மா நல்ல வேலை, ஏதோ சாக்கு போக்கு சொல்லி இவளை ஏமாத்தியாச்சு. இவட்ட இருந்து தப்பிச்சு ஓடிரணும், இல்லாட்டினா வழக்கு மாத்தாலே சாத்தி விடுவா. பாவம் ஏன் பிள்ளை, அவனை காண விட மாட்டேங்கா. பாரு ஊந்தே போறான் உனக்கு பயந்து. அவன் உன்கிட்ட நடிச்சுக்கிட்டு போறான், அது கூடவா உனக்கு தெரியல? அவன் ஒரு கொட்டு கொட்டுனதுக்கு எத்தனை அடி அடிச்சியோ யாரு கண்டா? வேப்ப முத்தெல்லாம் தனியா பறக்கிட்டியா? அந்த பழத்தெல்லாம் தனியா அள்ளி போட்டு வை, நான் பறவை பிசுக்கி காய வச்சுக்கிட்டியே. அதெல்லாம் வச்சாச்சு வச்சாச்சு. சரி போய் நேராவதுல கிளம்பு பள்ளியோடத்துக்கு. நான் அந்த தோசை அடுப்புல கிடந்து உங்கள் சண்டையில அந்த ஆளை போட்டு வந்தேன், எல்லாம் தீஞ்சு போயிருக்கும் போ, புகவாட அடிக்கி. இந்த சதீஷ் எருமன்னைக்கு தப்பிச்சிட்டான், இல்லாட்டினா இவன் இன்னைக்கு என்கிட்ட விளக்கு மத்து பூசை நல்லா வாங்கி இருந்திருப்பான். இப்ப மட்டும் அப்பா வீட்டுல இருந்திருக்கணும், எனக்கு தான் சப்போர்ட் பண்ணி இருந்திருப்பாரு. இவன் முதுகு தோலை உரிச்சிருந்திருக்கலாம், தப்பிச்சிட்டான்.
காலங்காத்தாலே போனதுனால நம்ம பறக்கிட்டு வந்துட்டோம். இல்லைன்னா வேற எவ்வளவு போய் பறக்கிருந்திருப்பா அவ்வளத்தையும். ஏற்கனவே முத்து காஞ்ச முத்து எல்லாமே ஒரு பத்து கிலோ போல தேரும். இனிமே கிடக்கிறது எல்லாத்தையும் இன்னும் காயதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதை அப்புறம் தனியாக கொடுக்க வேண்டியது தான். இந்த பத்து கிலோவையும் முதல் முருகேசிட்டு கொடுக்கணும். அவன் தான் கொஞ்சம் நூ நூறு நூற்றம்பது ரூபாய்க்கு எடுப்பான். மற்றவனா நூற்றி இருபத்தஞ்சி நூற்றி முப்பதெல்லாம் போடியான். அவன்கிட்டலாம் வியாபாரி விட்ட கொடுக்கப்படாது. முருகேசன் தான் கொஞ்சம் நல்ல விலைக்கு எடுப்பான். நல்ல விலை போகும்போதே அவன்கிட்ட கொடுத்துடணும்.
அம்மா சிப்ஸ் வாங்க காசு தாம்மா.
இங்கே வரல, என்கிட்டலாம் பத்து பைசா கிடையாது. வேணா உங்க ஆச்சிட்ட போய் கேளு, அதுதான் நிறையா வச்சிருக்கு. ஏப்ப முத்து புளிய முத்து நெ- நெறிஞ்ச முள்ளுன்னு அவ்வளோத்தையும் பறக்கி பறக்கி சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிறது உன் கிழவி தான். அதுக்கிட்ட போய் கேளு. சுருக்கு பையில நிறைய வச்சிருக்கோம். வச்சுக்கிட்டு இல்லை இல்லைன்னு பஞ்ச பாட்டு பாடம். என்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது பார்த்துக்க. நான் பீடி சுத்தினாதான் என்கிட்ட செலவுக்கு காசு.
அம்மா இப்ப நீ
என்கிட்டலாம் ஒன்றும் இல்லல, பள்ளிக்கூடத்துக்கு தானே இப்ப போறா, என்னத்துக்கு இப்போ உனக்கு காசு?
எம்மா, எல்லாரும் சிப்ஸ் அது இதுன்னு கொண்டு வராவ. எனக்கு ஏதாவது வேணும்ல வாங்குறதுக்கு. அதான் இப்ப நீ காசு தந்தா தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன், இல்லன்னா நான் போக மாட்டேன் பாத்துக்க.
அடிச்சு தோலை உரிச்சு போடுவேன் அம்மா, சொல் பேச்சு கேட்கலன்னா. உங்க அப்பா அப்படியே பணம் காய்க்க மரம் பின்னாடி நட்டு வச்சுட்டு போயிருக்கான் ஓடுகாலே, அதுல இருந்து உனக்கு பறிச்சு பறிச்சு தாரேன். சும்மா வாயை மூடிட்டு இருக்கலன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்க.
எனக்கு காசு வேணும், நான் போய் ஆச்சிக்கிட்ட வாங்குறப்ப.
எங்கேயும் போய் வாங்கு, என்கிட்டலாம் ஒன்றும் கிடையாது.
புஷ்பாச்சி
அந்த கிழவி சுருக்கு பையில நிறைய காசு வச்சிருப்பா, வாங்கு வாங்கு. கறிக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தாலும் சரிதான் காசு. பீடி சுத்திய காசையும் இவா படிக்கல கொண்டு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கா. இவா கிட்ட கொடுத்துட்டேன்னா அதுக்கப்புறமா நான் எப்படி சோத்துக்கு பிள்ளைக்கு பீஸ் கட்டியது, பள்ளிக்கூடத்துக்கு பியானா நோட்டு பென்சில்னு கேட்டேன்னா நான் என்ன வாங்கி கொடுப்பேன்? எல்லாத்துக்கும் இவ கிட்ட கையேந்திக்கிட்டே நிற்க முடியும். ஒரு பத்து பைசா நீட்டம்டா, மீன் வாங்கணும் காய் வாங்கணும் கறி வாங்கணும்னா கூட ஒரு பத்து பைசா நீட்டம்டா. சாகும் போது என்னத்தை கொண்டுட்டு போறாள் தெரியல அந்த கிழவி. அவளத்தையும் அந்த சுருக்கு பைக்கில தான் வச்சிருக்கா கிழவி. அந்த ரங்கு பட்டிக்குள்ளையும் ஒரு நாள் பூட்டை பூட்டி வேற பத்திரமா சாவியை ஒளிச்சு வச்சுக்கிட்டியா கிழவி. அதுக்குள்ள எவ்வளவுதான் சேர்த்து வச்சிருக்கான்னு பார்க்கணும்.
புஷ்பாச்சி
ஏழை குஞ்சு கண்ணா அழுதுகிட்டு வர?
ஆச்சி, எத்தனை முறை சொல்லியிருக்கேன், குஞ்சு என்ன குஞ்சு என்ன சொல்லாதேன்னு.
சரில குஞ்சு கண்ணா, நீ பிறந்ததுல இருந்து உன்னை நான் அப்படித்தானே கூப்பிடிய ராசா?
வா ஆச்சி, நான் இப்ப வளர்ந்துட்டோம்ல, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்றாங்க.
ஆமா, படிக்கிறது ஒன்னாம் கோப்பை, உங்களோட கிண்டல் வேற பண்ணியானோலாக்கம் கிண்டலு. சரில, என்னத்துக்கு இப்ப அழுதுகிட்டு வந்து நிக்கா?
ஆச்சி, அம்மா ஸ்நாக்ஸ் வாங்க காசே தர மாட்டேங்க, எனக்கு நீயாவது காசு கொடு. நீ இப்ப காசு தந்தாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன், இல்லாட்டினா போக மாட்டேன்.
இதுக்குதான் அழுதுகிட்டு இருக்கியாக்கும்? அத உங்க அம்மா கிட்ட கேட்க வேண்டியது தானே.
அம்மா தான் உன்கிட்ட கேட்க சொன்னா, அம்மா கிட்ட காசு இல்லையா?
ஆமா, உங்க அம்மா இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்லுவா. அவ ஒரு நாளைக்கு ஆயிரம் துளி சுத்தியா காசு இல்லாம இருப்பா நல்லா. சரில, சரி ஒரு ஒரு ரூபா தார இரு.
அத நீ உன் நெத்தியில வை கிழவி, எனக்கு பத்து ரூபா தான்.
என்னல பேராண்டி பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட?
ஆமா, வேற நீ சுருக்கு பையில காசு வச்சுட்டு வெளிய எதுக்கே மாட்டேங்கிய?
ஏல ஐஸ் வரும்போதெல்லாம் நான் உனக்கு வாங்கி தரலையே. புஷ்பாச்சி ஐஸ் வாங்கி கூட ஐஸ் வண்டி வருது ஐஸ் வண்டி வருதுன்னு நடப்ப.
அது அப்போ, எனக்கு இப்ப நீ காசு தான், பத்து ரூபா வேணும்.
சரி சரி அஞ்சு ரூபா தாரேன் இரு.
அஞ்சு ரூபாலாம் வேண்டாம், எனக்கு பத்து ரூபா வேணும். பத்து ரூபா தந்தாதான் நான் போவேன்.
ஏல உனக்கு பத்து ரூபா எப்படி இருக்குன்னு தெரியுமால?
எல்லாம் எனக்கு தெரியும், நீ தா வாட்டி சீக்கிரம், நேரம் ஆகுது, அம்மா திட்டுவா.
அவசரப்பட்டாலும் நான் தர மாட்டேன். உங்க அம்மா திட்டுவானா? உன் வாத்திச்சு திட்டம்டா உங்க அம்மா திட்டுவானா?
எங்க டீச்சரும் திட்டுவா, வச்சுக்க தாங்க.
இல்ல இல்ல தாரேன்.
அச்சே, நீ நிறைய காசு வச்சுட்டு எங்க அம்மைக்கு கொடுக்கவே மாட்டேங்கியா.
ஆமா ஆமா, பணம் காய்க்க மரம்லாம் உங்க அப்பா நட்டு வச்சுட்டு போயிருக்கான், அதனால அப்படிதான் சொல்லுவா உங்க அம்மா.
போ ஆச்சி, அம்மையும் இப்படிதான் சொல்லி திட்டுறா, நீயும் இப்படிதான் சொல்லியா.
சரில இருந்தா அப்படி.
ஐ புஷ்பாச்சி நிறைய காசு தந்திருக்க.
உங்க அம்மா கிட்ட இன்னைக்கு நல்ல வேலை மீனா ஒரு இரநூறுவாய்க்கு எடுக்க சொல்லு, அதுக்கு தான் தந்திருக்கேன்.
ஆ சரி ஆச்சே, சொல்றேன். ஐ ஜாலி ஜாலி, ஆச்சி நிறைய காசு தந்திருக்கா.
ஆமா, உன் மாமியால எங்க? அது வீட்டுக்கு புறத்தால தான் வேப்பம்பழத்தை பிசுக்கிட்டு இருக்கு. அப்படியா? இருந்தாலும் உன் மாமியார் ஊருக்குள்ள ஒரு இடம் விடியதில்லை. விடிஞ்ச விடியாமலும் கரெக்டாக பறக்கிறதுக்கு போயிருது வேப்ப முத்தை. நான் ஒரு இடம் பார்த்து வச்சிருந்தேன், அந்த இடத்துலையும் காலங்காத்தாலே போய் பறக்கிட்டு போல இருக்க. ஆமா, அதுக்கு வேலை பொழுது என்ன, அது விடிஞ்ச விடியாமலையும் போயிரும்.
அம்மா, இங்க பாரு, ஆச்சி நிறைய காசு தந்துச்சு.
காசா? இவ்வளவு மழை உனக்கு தந்தது?
எனக்கு இல்லம்மா, உனக்கு மீன் வாங்குறதுக்கு தந்துச்சு, அப்புறம் எனக்கு பத்து ரூபா தந்துச்சு. இதுலதான் இருக்கு. எனக்கு பத்து ரூபா தந்துட்டு நீ மீதி காசை எடுத்துக்க. வெலை மீன் வாங்கி நல்லா கறி வைப்பியா சொல்லி தந்துச்சு.
அதிசயமா இருக்க, அன்னைக்கு மழை வந்துரும் போல இருக்க. மீன் வாங்க காசு தந்துருச்சு உங்க ஆச்சி. சரி சரி கொண்டா, போற வழியில சாமான் வாங்கிட்டு உனக்கு நான் காசு தரேன்.
ஆ சரிம்மா.
சரி நான் வாரேன். அவிய உள்ளதா இருக்கா, நீங்க போய் பாருங்க. ஆ சரிம்மா சரிம்மா, நான் பாத்துக்கிடுறேன். நீ இப்போ பிள்ளைய பள்ளிக்கூடத்துல விட போகணுமா? ஆமா. சரி சரி, நீ போயிட்டு வா. ஏவா பள்ளிக்கூடத்துக்கு நேரம் ஆயிட்டு உங்க டீச்சர் திட்ட போறா பாரு. இன்னைக்கும் ஒன்பது மணி வெளில அடிச்ச அப்புறம் தான் இவன் வாரான்னு.
அம்மா டீச்சரை திட்ட வேண்டாம்னு சொல்லி கொண்டு விடுமா.
அதுக்கு நீ நேரமாக கிளம்பணும். தூங்கி எந்திக்கிறது லேட்டு. பல்லு விளக்கு பல்லு விளக்கு குளி சாப்பிடணும் உன்னைய போட்டு பரப்படுறதுக்கே எனக்கு நாக்கு தள்ளி போயிருது. வேற உங்க டீச்சர் திட்டினா வாங்கு. வா. புஷ்பத்து கையில் நல்ல காசு பழக்கம், அதான் மருமவளுக்கு மீன் வாங்கலாம் காசு கொடுக்கா.